Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம மாங்காய் இஞ்சியில் ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். மாங்காய் இஞ்சி சீசன் வரப்போ நம்ம கட்டாயம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இஞ்சியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மாங்காய் இஞ்சியில் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது நமக்கு ஆன்டி பாக்டீரியல் அண்ட் ஆன்டி ஃபங்கலாகவும் இருக்குது. மாங்காய் இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தோலெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காய் இஞ்சியில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது நம்மளோட ஸ்கின்னுக்கு உடம்புக்குலாம் ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு மாங்காய் இஞ்சி எடுத்திருக்கேன். இது நல்லா பொடியாக கட் பண்ணதை பவுலில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே பொடியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா ஒரு 2லேருந்து 3 சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஃபுல் லெமன் எடுத்துகிட்டு நான் அதில் ஜூஸ் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணுன்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு தாளித்து இதில் கொட்டிடணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நீங்கள் மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். இது சீக்கிரமாக ஊறிடும். ஒரு 1 ஹவர்லேயே இது நமக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். இது நமக்கு ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம ஒரு டைம் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊற ஊற இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு பொரியல்லாம் செய்ய டைம் இல்லை அப்படிங்கிறப்போ இது இருந்ததுன்னா நமக்கு ரசம் சாதம், தயிர் சாதம், குழம்பு சாதம் இது மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா போகும். இந்த மாங்காய் இஞ்சி ஊரலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம இந்த மாங்காய் இஞ்சியில் ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். மாங்காய் இஞ்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். நமக்கு வயிறு உப்பசமாக இருக்கிறது, கேஸ்ட்ரிக்ஸ் ஃபார்ம் ஆகிறது அது எல்லாத்தையுமே இது ப்ரிவெண்ட் பண்ணும். இது செல் டேமேஜ் ஆகாமையும் தடுக்கும்னு சொல்கிறாங்க. வெயிட் லாஸ்க்கும் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது கொலஸ்ட்ராலையும் ரெடியூஸ் பண்ணும்னு சொல்கிறாங்க. கேன்சர், டயபெட்டிக், ஆர்த்ரைட்டிஸ் இது எல்லாத்தையுமே ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் வராமையும் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாங்காய் இஞ்சியை நம்ம தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் நம்ம நீக்கிடலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மாங்காய் இஞ்சி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தோல்லாம் எடுத்ததை நம்ம பொடியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். புளி தண்ணியை வந்து ரொம்ப திக்காக எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக எடுத்துக்க வேண்டாம். அப்புறம் ரொம்ப நேரம் நம்ம ஊறுகாய் கிளற வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். புளித்தண்ணி ஊற வைக்கிறப்பவே நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு சூடான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு தடவை கலந்துக்கலாம். இது கலந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மாங்காய் இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மாங்காய் இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும்.
நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த மாங்காய் இஞ்சியில் கோட்டாகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டால் போதும். இதை நம்ம லோ ஃப்ளேம்லேயே இப்போ கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு நம்ம இடைவெளி விட்டு விட்டு நம்ம கலந்து விடணும். நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்போது இல்லாட்டி லஞ்ச் அப்போ நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா அதையும் கவனிச்சுட்டு நம்ம இந்த பக்கம் ஊறுகாய் செஞ்சிடலாம். தனியாக இதுக்கு டைம் ஒதுக்கணும்னு தேவையில்லை. இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப மேலே தெறிக்கும் அப்படிங்கிறனால நம்ம மூடி போட்டு போட்டு நம்ம இதை கலந்து விட்டுக்கணும். நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் வெளியே வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் அப்பப்போ இதை கலந்து விட்டுட்டே மூடி போட்டு குக் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் எண்ணெய் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா வெளியே வந்திருக்கு. ஊறுகாய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இதில் கிட்டத்தட்ட 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் இறக்குனீங்க அப்படின்னா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் திக்காக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நான் குக் பண்ண போகிறேன். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட தேவையில்லை, இது மேலே தெரிக்காது. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக ஆகிடும். கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். கடைசியாக நம்ம ஊறுகாய் முடிஞ்சதுக்கப்புறம் இறக்க போகிற டைமில் சேர்த்தா போதும். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக நம்ம ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மாங்காய் இஞ்சி ஊறுகாயும் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் இஞ்சியை நல்ல பொடியாக நம்ம துருவி கூட இந்த ஊறுகாய் செய்யலாம். நான் ஆனால் இன்றைக்கி அரைச்சி செஞ்சுருக்கேன். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஈரம் படாமல் நீங்கள் வெளியே ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 4-5 நாளைக்கு நம்ம வெளியவே வச்சு ரூம் டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணிக்க முடியும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா 15 days to 1 month வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 பார்ட்டாக நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்று தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொன்று எடுத்துக்கலாம். அப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இன்றைக்கி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபீவர்லாம் வந்த டைமில் நமக்கு வாயெல்லாம் ரொம்ப கசப்பாக இருக்கும், நமக்கு சலைவாவே வராத மாதிரி இருக்கும். அந்த டைமில் இது கொஞ்சமாக எடுத்து நாக்கில் வச்சிங்க அப்படின்னா நமக்கு டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும். இந்த ஊறுகாய் உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லா டேஸ்ட்லேயும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை சிம்பிளாக இட்லி தோசைக்கு கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது ஒரு நாள் இட்லி தோசைக்கு தொட்டுக்க எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக ஒரு இட்லி தோசை சாப்பிட்ருவோம், அந்தளவு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஈஸியான ஊறுகாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஆல் டைம் ஃபேவரட் நம்ம தயிர் சாத்து கூட இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.